சாமி பேசாமல் இருக்க பத்து காரணங்க. நாம் செய்கிற தவறு தான். அதனால தான் சாமி நம்மகிட்ட பேசாமல் இருக்கோம். சாமியை யாரும் குறை சொல்லவே முடியாது. ஏன்னா தெய்வம் எல்லாத்துட்டையும் பேசத்தான் ஆசைப்படும். அப்படி என்னங்க பத்து தவறு, நாம் செய்கிற என்ன தவறு அப்படிங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல்ல ஒரு கும்பல சாமி வருதுன்னு வைங்க, அதில் நாலஞ்சு சாமியாடி ஆடுவாங்க. அதில் முன்ன பின்ன ஒருத்தவங்க சாமி வரும், சாமி வராது, வேறு சாமி ஆடுவாங்க. இதெல்லாம் வந்து அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அந்த அவங்க குடும்பத்துக்குள்ளே அந்த கும்புக்குள்ள இருக்கிற பிரச்சனையை தூக்கிட்டு போய் இன்னொரு ஆள்கிட்ட, வெளியாள்கிட்ட இது மாதிரி இப்படி இப்படி செய்கிறாங்க, இதெல்லாம் சரியா, இதெல்லாம் தப்பா, இப்படியெல்லாம் செய்யலாமா அப்படின்னு சொல்கிறோம்ல, நம்மளுடைய முகத்திலேயே நாமே உம உமிழ்ந்துக்கிறதுக்கு அர்த்தம். செய்யவே கூடாது. ஏன்னா கும்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கும்பு, அது கும்புங்கிறது அத்தனை தலைக்கட்டு, எத்தனை தலைக்கட்டு இருந்தாலும் எல்லா தலைக்கட்டும் அந்த இடத்துல ஒரு குடும்பம்தான். நாமளே போய் ஏங்க அண்ணன் தம்பி இன்னைக்கு அடிப்போங்க, நாளைக்கு சண்டை, நாளைக்கு சேர்ந்துக்கிருவோங்க. சாமி இன்னைக்கு எனக்கு வரும், நாளைக்கு அவருக்கு வரும், இல்லைன்னா அவர் பிள்ளைக்கு வரும். இது மாதிரி இது உள்ளுக்குள்ளேயே சரியாயிக்கிறோம். இதை எடுத்துட்டு போய் இன்னொரு ஆள்கிட்ட போய், இது முதல் காரணம். யார் எடுத்துட்டு போறாங்கல்ல அவங்ககிட்ட சாமி பேசாது. சரிங்க. ரெண்டாவது சுத்தம். சுத்தம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உடல் உள்ளம் இருக்கிற இடம், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நாம் எப்படி நடைமுறையில் வாழ்கிறோம் அப்படிங்கிற சுத்தபத்தம். இது பொதுவானது, எல்லாத்துக்கும் தெரியும். இது ரெண்டு. இதில் நாம் சரியா இல்லை அப்படின்னா, நான் நல்லா சாமி ஆடுறேன், நல்லா அந்த நேரங்களில் சாமி ஆடிட்டு சாமி ஆடிட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நான் வந்து அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சும்பாங்க. ஒரு அளவா தெய்வம் பொறுத்து போயிடும். அளவை மீறி நாம் போகும்போது அந்த இடத்துல சாமியே கொஞ்சம் கோபக்குறியாத்தான் நம்மகிட்ட இருக்கு, நம்மகிட்டையும் கொஞ்சம் பேசாது. இது ரெண்டு. சரிங்க. மூணாவது, சாமி இருக்கு பார்த்தீங்களா? நம்ம சாமினா ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு ஆயுதங்கள் இருக்கும். அந்த ஆயுதங்களையும் அந்த திருவுருவ சிலைகளையும் அந்த தெய்வத்தையும் நாம் நல்லா மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். அதை அச்சப்பட்டு நாம் வணங்கணும். ஏனோ தானோ அப்படிங்கிற மாதிரி நாம் நினச்சிக்கிட்டு அந்த தெய்வத்தை நாம் சரியாக வணங்காமல் இருந்துட்டோம் அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு சரியான மதிப்பு மரியாதை கொடுக்கல அப்படின்னா, அந்த தெய்வம் நம்மக்கிட்ட என் பிள்ளையே என்னை என்னைய வணங்க மாட்டானப்பா, மதிக்க மாட்டானப்பா, அவன்கிட்ட போய் நான் என்னத்தை காட்ட, நான் என்னத்தை பேசுன்னு ஒதுங்கி நின்றுக்கிறோம். சரி, மூணு. நாலாவது, இருக்கிற சனம் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவு ஒற்றுமையாக்க முயற்சி பண்ணணும். இல்லைன்னா நாலு நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு இப்போ பத்து பத்து பேராக முப்பது முப்பது ஐம்பது ஐம்பது பேராக வந்து ஒவ்வொரு கூட்டத்தை ஒன்று சேர்த்து மெஜாரிட்டியை நாம் அதிகம் காட்டி அது மூலியமாக நாம் அந்த பிரிவினையை உண்டுபடுத்தக்கூடாது. அப்படி யாரெல்லாம் உண்டுபடுத்த முயற்சிக்கிறாங்களோ அவங்ககிட்டையும் சாமி பேசாது. சரிங்க. அஞ்சாவது, குலதெய்வ எல்லை இருக்குது அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லையில் தெய்வத்துக்கு தேவையானதை எல்லாரும் கொடுக்கணும். குலமக்க முத கொண்டு தேவையானதை கொடுக்கணும். அந்த தெய்வத்துக்கு தேவையான படையல், பூஜை, புனஸ்காரம், அந்த தெய்வத்துக்கு தேவையான சிறுவிழா, அந்த தெய்வத்துக்கு தேவையான பெருவிழா, அந்த தெய்வத்துக்கு தேவையான மாலை மரியாதை எல்லாம் நிறக்க கொடுக்கணும். இதில் ஒன்று கூட நாம் சரியாக நாம் செய்யலை அப்படின்னா தெய்வம் அந்த இடத்துல பலம் இழந்து கா காணப்படும். இது அஞ்சாவது. ஆறாவது, மாற்றி மாற்றி குடும்பத்துக்குள்ளேயே மாற்றி மாற்றி ஒரு சில வினைகள் செஞ்சுக்கிறது. எப்படி செய்கிறது? ஒரு ஏவல் செய்கிறது, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு ஒரு செய்வினை செய்கிறது. இது போன்று அந்த உள்ளுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த தெய்வத்தோட பார்வை அந்த ரெண்டு பேர்த்துக்கும் யார் அந்த தீவினை ஈடுபடுறாங்களோ அவங்க ரெண்டு பக்கமாக இல்லாமல் ஒதுங்கி நின்றுக்கிறோம். நாமளா வெறும் வெறும் ஒரு என்ன சொல்றதுன்னா வெறும் கிரவுண்டில் சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். இது ஆறாவது. ஏழாவது, குலதெய்வ எல்லை இருக்குது அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லையில் அந்த தெய்வத்துக்கு ஏதாவது ஒரு இடையூறு வருதுன்னா அந்த சாமியாடிகளுக்கு காட்டி கொடுக்கும். இல்லைன்னா அந்த தெய்வத்தை உண்மையும் நேர்மையுமா மதித்து வணங்கி வர்ற குல மக்களுக்கு காட்டி கொடுக்கும். அதை நிலையறிஞ்சு அதை சரி பண்ணணும். அதை சரி பண்ணாமல் அதில் நாம் போனோம்னா நமக்கு பிரச்சனை வந்துடும். நாம் போனோம்னா நமக்கு பிரச்சனை வந்துடும், நமக்கு சொந்த பந்தங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை ஆயிரும். அங்கே போனோம்னா அவங்க நமக்கு ஏதாவது செய்வாங்கன்னு நாம் அச்சப்பட்டு பயந்து தெய்வம் கண்ணில் காட்டுறதை நாம் அதை சரி பண்ணி கொடுக்காம நாம் தேங்கி நின்றுக்கிட்டோம் அப்படின்னாலும் தெய்வம் ஒதுங்கி நிற்கும், நம்மக்கிட்ட பேசாது. சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது, சாமியே வராமல் சாமி ஆடுறது. என் மேலே சாமி வரல, இருந்தாலும் சாமி என்கிட்ட தான் வருது அப்படின்னு சாமி ஆடிக்கிட்டே இருக்கிறது. அப்படியே ஆடும்போது உண்மையான சாமியை மறந்துடுவாங்க. ஒரு சாமி வருது, உண்மையான சாமி வந்துச்சு அப்படின்னா எப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த உண்மையான சாமியை வர விடாம ஏன் மேலே இந்த சாமி தான் வருது, யாரும் ஆடக்கூடாதுன்னு அப்படியே சண்டை போட்டுக்கிட்டு வர்ற சாமியும் வர விடாம அந்த இருக்கிற அந்த தெய்வத்துக்கு உரிய வாகனத்தையும் அந்த இடத்துல சேர விடாம அது போன்ற குழப்பங்களை உண்டு பண்றாங்கல்ல, அவங்ககிட்டையும் சாமி பேசாது. சரிங்க. எட்டாவது. ஒன்பதாவது, சமநிலையா ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல யாரு அந்த பொறுப்புல இருக்கிறவங்க, அதிகாரத்துல இருக்கவங்க, தெய்வத்தை சுமக்கிறவங்க, அந்த தெய்வத்துக்கு அருட்பணி திருப்பணி செய்கிறவங்க எல்லாரும் எல்லா மக்களையும் சரி சமமா ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல, நாம பசியா இருந்தாலும் இருக்கிற சனங்க பசியா இருக்கக்கூடாதுங்கிற அந்த ஒரு அழகான அந்த உழைப்பு. அது இல்லாம சுயநலம், பொதுநலம், ஆசை, பேராசை, பணம், இது போன்ற அந்த ஆசைகள்ல நாம அதுல சரியா செய்யலை அப்படின்னா அந்த அதிகாரத்துல இருக்கிறவங்ககிட்டையும் சாமி பேசாது. சரிங்க. பத்தாவது பத்தாவது என்ன அப்படின்னா, என் குலசாமி இருக்கு அப்படின்னா என் குலசாமி என்னைய பார்க்க என் வீட்டுக்கு வரும், என் கனவுல பேசும், எனக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லும். அந்த விஷயங்களை நான் புரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வத்தை நான் வணங்கி அந்த தெய்வத்துக்கு தேவையானதை எதை எதை செய்ய எதை எதை செய்யாத இது எது இப்படிங்கிற அந்த தெய்வம் காட்டுற அந்த வழியில நான் நடந்து போகணும். இல்லை என் இஷ்டத்துக்கு செய்வேன், என் சாமியை நான் மதிக்கலை, என் சாமியை என்கிட்ட பேச மாட்டேது, நான் இன்னொருத்தர் போய் இன்னொரு சாமியை பார்த்து அவங்க சொல்கிறத கேட்டு அது அப் என் தெய்வத்தை நான் வந்து என் வீட்டுக்கு வந்த தெய்வத்தை நான் வந்து அவமதித்து நான் அதை செய்யாமல் என் இஷ்டத்துக்கு தான் நான் செய்வேன்னு இருக்கிறாங்களா, அவங்கள்ட்டலாம் சுத்தமாக அவங்க வீட்டுக்கே சாமி போகாது. அவங்க இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த நான் சொன்ன விஷயங்களில் முதல்ல ஒரு பாயிண்ட் சொன்னேன், ஞாபகம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்ன அப்படின்னா, அந்த குடும்பம் நூறு தலைக்கட்டாக இருந்தாலும் அது உங்களுடைய குடும்பம். அந்த சாமி உங்கள் எதிரி மேலே வருதுன்னா உங்களையும் சேர்த்து காக்கிறதுக்கு உங்கள் குலதெய்வத்தை அந்த எல்லையில் நான் இருக்கண்டா அப்படிங்கிற நம்பிக்கையும் தெம்பையும் திராணியையும் நல்ல வளத்தையும் கொடுக்கறதுக்கு தான் அந்த சாமி உங்கள் எதிரி மேலே கூட வரும். ஆனால் அந்த குடும்பத்தை மதிக்காம நம்ம கும்ப, நம்ம பங்காளிகளை, நம்ம சொந்தங்களை, நம்ம சாமியாடிகளை மதிக்காம போய் வெளியாள்கிட்ட சொல்லி நாமளே நாம சேற்றை வாரி தலையில் மண்ணை வாரி போடுற மாதிரி அந்த செய்கிற காரியம் இருக்குல்ல, அதில் பாதாள செயல். அதனால உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது? கஷ்டப்படுவாங்களா? நீங்கள் யாரை யாரை நோக்கி செயல்றீங்களோ அவங்க கஷ்டப்படுவாங்க, அவங்க தான் கஷ்டப்படுவாங்க. அவங்க மேலே வந்த சாமி கஷ்டப்படாது. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவங்க மேலே இருக்கிற சாமி அதை சரி பண்ணி கொடுத்துரும். கடைசியில் உங்களுக்கு தான் பணம் விரயம், பணம் வேஸ்ட்டு. கோயிலுக்கு கூட கொடுக்க மாட்டோம். இது மாதிரி வெளியே போய் அங்கே போய் ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம்னு அள்ளி எறிவோம். அந்த காசை கோயிலுக்கு போட்டால் கோவில் நல்லா எழுச்சியாயிருக்குமே. அந்த எழுச்சியில் பேசாத சாமி எந்த சாமிக்காக நீங்கள் போனீங்களோ அந்த சாமி உங்கள்கிட்ட பேசியிருக்குமே. அந்த ஒரு எண்ணங்கள், அந்த ஒரு தவறான அந்த நடைபாதையில் யாரும் போயிடாதீங்க. ஏங்க, ஒரே ஒரு விஷயந்தாங்க, சாமி உங்கள் மேலே வந்துச்சுன்னா நீங்கள் இந்த உலகத்தையே கட்டி ஆள போகிறீங்களா? இல்லை சாமி என் மேலே வந்துச்சுன்னா அந்த உலகத்தை நான் கட்டி ஆள போகிறேனா? இல்லைங்க. என் மேலே சாமி வந்துச்சு அப்படின்னா எனக்கு நல்ல விஷயத்தை தாங்க சொல்லி கொடுக்கும். எனக்கு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்துச்சுன்னா அந்த நல்ல விஷயத்த அந்த கும்பல இருக்க சனங்களுக்கு தாங்க நான் பயன்படுத்துவேன். என்னால் இந்த வாகனம் உங்களால் அங்கே உங்கள் கும்புக்கு தாங்க நல்லது, உங்கள் குடும்பத்துக்காக நல்லது. அதை எப்படி வீம்பு, பிடிவாதம், வெறும் ஆணவம், அகங்காரம், வெறும் இது போன்ற ஒரு சிலர் இருக்கவங்களாம் கடைசி வரைக்கும் இது மாதிரி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான், ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஓடாத இடையே போகாத இடமில்ல, தேடாத இடமில்ல அப்படின்னு நடை பாத நடை நம்மளுடைய பாதம் படாத இடம் இல்லைங்கிற மாதிரி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். உங்களால் அசைக்க கூட முடியாது. யார? சத்தியத்தின் பக்கம் நிற்கிற பெருமக்களை. லட்சத்தை, கோடிய, மாந்திரத்தை, மாந்திரீக தாந்திரீக எத்தனைய போய் செஞ்சாலும் சத்தியத்தின் வழி நிற்கிற மக்களை குண்டூசி அளவு கூட, ஒரு மண் துகள் அளவு கூட உங்களால் அசைக்க முடியாது. அதனால நாம குடும்பத்தை நம்ம தான் தலை மேல தூக்கி வச்சு, யாராக இருந்தாலும் உண்மையான சாமியா இருந்தா அவர் மேல அவரை மதிக்கலாட்டினாலும் அவர் மேல வர்ற சாமியை மதிக்கிற மதிக்கிறது தான் பேரழகு, நம்ம குடும்பத்துக்கும் பாதுகாப்பானதுன்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.